ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் முத்து பிரசாத், உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் பேசுகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. பாஜக கட்சிக்குள் நடக்கிற உட்கட்சி பூசல் என்ன நடக்குது பாஜகன்றா நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, அண்மையில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பார்த்தோன்னா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அதில் பார்த்தோன்னா ஒரு பாஜக வந்து இந்த அளவு இதாக வந்து கட்சியில் பல ரவுடிகளை சேர்த்துருக்காங்க, அது எனக்கு வருத்தமாக இருக்குது. அண்ணாமலை செயல்பாடு கொஞ்சம் ஓரளவு நல்லா பண்ணுறாரு, ஆனால் கட்சியில் பல ரவுடிகள் வந்து சேர்த்துட்ருக்கிறது வந்து எனக்கு பிடிக்கல. நான் இருக்கிறப்பெல்லாம் அந்த அளவு டீசெண்டாக கட்சி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தோன்னா பல்வேறு கொண்ட கட்சியிலக்காரங்க கூட அவங்க மேலே வந்து வெறுப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்திட்டு இருந்திருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக ஏன் வந்து நமக்கெல்லாம் தெரியும், பாஜக கட்சியில் பல ரவுடிகளை சேர்த்துட்டு இருந்தது பார்த்துருப்போம் நம்மளே. ஸோ அவங்க பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஸோ அப்படிப்பட்ட கட்சிக்கு வந்து இப்படி நேம கெடுத்துட்டாங்க சில பேர்னு சொல்லிட்டு அண்ணாமலை பெயரை குறிப்பிடாமல் இன்டெரக்டாக வந்து அவங்க பேசியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து அண்ணாமலை ஆதரவாளர் இவங்க மேலே கோபத்தில் இருக்குவாங்க. இவங்களை சைடில் பேக்கப் பண்ணுறது யாருன்னு பார்த்தோன்னா ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் அண்ணாமலை ஒழிக்கணும்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து தமிழிசை மூலமாக ஆர்எஸ்எஸ் வந்து இவங்களை ஆர்எஸ்எஸ் தமிழிசை பேக் பண்ணுது. ஏன்னா காரணம் என்னென்னா, பிராமின்ஸ் எல்லாம் இவர் தமிழ்நாட்டு கட்சியில் ஒழிச்சதால் இவரை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விளைவுக்கு என்ன காரணன்றதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் போயிட்டுருக்க சண்டையை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாமல் அண்ணாமலைக்கு எதிராக தமிழிசை பேசுவதற்கு காரணம் ஆர்எஸ்எஸ். அண்ணாமலையை வந்து ஒழிக்கணும்னு ஒரு பிளானில் இருக்காங்க. பிராமின் லாபி எல்லாம் இவருக்கு எதிராக போயிட்டுருக்குறாங்க, அதுதான் உண்மை. ஸோ அதனால தான் இவங்க இப்படி பேசியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஆந்திர பிரதேசத்தில் நடைபெற்ற முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பில் அமித்ஷா அவர்கள் வந்து கையை நீட்டி கண்டனம் பண்ணுற அளவுக்கு இது நடந்திருக்கு. தமிழிசையை வார்ன் பண்ணுற அளவுக்கு வந்து அவர் என்ன எப்படி பேசுனார் நமக்கு தெரியாது. அவர் பேசின விதங்கள் வந்து வார்ன் பண்ணுற மாதிரி தான் இருக்குன்ட்டு எதிர்கட்சிகள் வந்து தமிழிசைக்கு ஆதரவாக வந்து பேசியிருக்காங்க. உங்கள் கட்சியில் பெண் நாகரிகம் தானே, பெண்களுக்கு கொடுக்கும் மரியாதை இதுதானான்னு சொல்லிக்கிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து இதுக்கு குவிச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுதுன்ற நம்ம இதுக்கு மேலே பொறுமையாக வந்து தான் பார்த்தாகணும். தமிழகின் பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுவாரா அல்லது தமிழிசை அரசியல் விலகுவாரான்றதையும் நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெற்ற முத்து முத்து பிரகாஷ். பாய் பாய்.